கணமொழி தின வாழ்க்கை சிக்கல்கள் பயிற்சி. Set theory day to day problems exercise. எட்டாவது வினா. 500 மகிழுந்து உரிமையாளர்களை பற்றிய ஆய்வில் 400 பேர் மகிழுந்து ஏயையும் 200 பேர் மகிழுந்து பியையும் 50 பேர் இருவகையான மகிழுந்துகளையும் வைத்துள்ளனர் எனில் இது சரியான தகவலா? வினாவை புரிதல், மதிப்புகளை குறித்தல், சூத்திரம் எழுதுதல், மதிப்புகளை பிரதியிடுதல், விடை பகர்தல். கொடுக்கப்பட்ட அளவுகள் என்ன? N of A union B 500, N of A 400, N of B 200, N of A intersection B 50. காண வேண்டியது கொடுக்கப்பட்ட தகவல் சரியானதா? அதாவது N of A union B equal to 500 என்பது சரியான தகவலா என காண வேண்டும். N of A union B அதுக்குரிய ஃபார்முலா என்ன? N of A plus N of B minus N of A intersection B. பிரதியிடுங்க. இடது பக்கம் N of A union பிக்கு 500, வலது பக்கம் N of ஏக்கு 400, N of பிக்கு 200, N of A intersection பிக்கு 50. வலது பக்கம் 600 மைனஸ் 50 550ன்னு ஆகுது. இடது பக்கம் 500ன்னு ஆகுது. ரெண்டு ஈக்குவல் ஆகுமா? ஆகாது. அப்ப not equal to. அப்ப கொடுக்கப்பட்ட தகவல் தவறானது. ஒன்பதாவது வினா. ஒரு குடியிருப்பில் 275 குடும்பங்கள் தமிழ் செய்தித்தாளும், 150 குடும்பங்கள் ஆங்கில செய்தித்தாளும், 45 குடும்பங்கள் இந்தி செய்தித்தாளும் வாங்குகின்றனர். 125 குடும்பங்கள் தமிழ் மற்றும் ஆங்கில செய்தித்தாள்களையும், 17 குடும்பங்கள் ஆங்கிலம் மற்றும் இந்தி செய்தித்தாள்களையும், 5 குடும்பங்கள் தமிழ் மற்றும் இந்தி செய்தித்தாள்களையும், 3 குடும்பங்கள் 3 செய்தித்தாள்களையும் வாங்குகிறார்கள். குடியிருப்பில் உள்ள ஒவ்வொரு குடும்பமும் குறைந்தது ஒரு செய்தித்தாளையாவது வாங்குகிறார்கள் எனில், ஒரு செய்தித்தாளை மட்டும் வாங்கும் குடும்பங்களின் எண்ணிக்கை எத்தனை? குறைந்தது இரு செய்தித்தாள்களை வாங்கும் குடும்பங்களின் எண்ணிக்கை எத்தனை? குடியிருப்பில் உள்ள மொத்த குடும்பங்களின் எண்ணிக்கை எத்தனை? இதையெல்லாம் கண்டுபிடிக்க போறோம். வினாவை புரிதல், மதிப்புகளை குறித்தல், சூத்திரம் எழுதுதல், மதிப்புகளை பிரதியிடல், விடை பகர்தல்.
தமிழ் வாங்குறவங்கள டி அப்படிங்கிற செட்ல குறிக்க போறோம். இங்கிலீஷ் பேப்பர் வாங்குறவங்கள இ அப்படின்னு குறிக்க போறோம். ஹிந்தி பேப்பர் வாங்குறவங்கள ஹெச் அப்படின்னு குறிக்க போறோம். N of T இங்க 275, N of E 150, N of H 45, N of T intersection E 125 பேர், N of E intersection H 17 பேர், N of H intersection T 5 பேர், N of T intersection E intersection H 3 பேர். ஸோ 3 செட்டை ஓவர்லாப்பிங்கா நம்ம வரைகிறோம். T E H கொடுக்கப்பட்ட மதிப்புகளை அப்படியே வெண்படத்துல குறிப்போம். மூணுமே வாங்குறவங்க அதுல இருந்து தான் ஆரம்பிக்கவே செய்யணும். So T intersection E intersection H எங்க இருக்குன்னு பாருங்க. சென்டர் பார்ட், அதுல 3ன்னு போட்டாச்சு. இப்ப டி இன்டர்செக்ஷன் இ என்ன? 125. ஆல்ரெடி சென்டர் பார்ட்ல 3 இருக்கு. அப்ப மிச்சம் என்ன வரும்? 122. அதே மாதிரி இ இன்டர்செக்ஷன் ஹெச் 17, சென்டர் பார்ட்ல 3 இருக்கு. அப்ப மிச்சம் 14. அதே மாதிரி ஹெச் இன்டர்செக்ஷன் டி மொத்தமா அது 5. அதே நேரம் சென்டர் பார்ட்ல 3 இருக்கு, கழிச்சிட்டோம்னா 2. இப்ப தமிழ் மட்டும் 275 பேர் தமிழ் வாங்குறாங்க. இதுல ஏற்கனவே 122, 3, 2 இந்த 3 நம்பரும் பிளேஸ் ஆயிருக்கு. அப்ப 275ல இந்த மூன்றும் கழிக்கப்படணும். 122, 3, 2 இது மூணையும் கூட்டி 275ல கழிங்க. கழிச்சிட்டா நமக்கு கிடைக்கிறது 148. இத டி மட்டும் பகுதியில குறிக்கிறோம். அடுத்தது இ மொத்தமா 150. ஆனா அதுல 122, 3, 14 இந்த மூன்று எண்களும் ஆல்ரெடி பிளேஸ் ஆயிருக்கு. இந்த மூணையும் கூட்டி 150ல கழிச்சிட்டா மிச்சம் இருக்கிறது 11. அதை இ மட்டும் அப்படிங்கிறதுல பிளேஸ் பண்ணுவோம். ஹிந்தி பேப்பர் மொத்தமா 45 பேர் வாங்குறாங்க. இதுல ஆல்ரெடி 2, 3, 14ன்னு 3 எண்கள் இருக்கு. சோ 2, 3, 14 கூட்டி 45ல கழிக்கிறோம். கழிச்சிட்டா நமக்கு கிடைக்கிறது 26. இத ஹெச் மட்டும் அதுல மார்க் பண்ணிக்கிறோம். இப்ப கேள்விக்கு வாங்க. ஒரு செய்தித்தாளை மட்டும் வாங்கும் குடும்பங்களின் எண்ணிக்கை என்ன? டி மட்டும், இ மட்டும், ஹெச் மட்டும் அப்படிங்கிறத நம்ம ஷேட் பண்ணிக்குவோம். 148, 11, 26 மூணையும் கூட்டிடலாமா? கூட்டிட்டா நமக்கு கிடைக்கிறது 185.
ஒரு செய்தித்தாளை மட்டும் வாங்கும் குடும்பங்களின் எண்ணிக்கை 185 ஆகும். அடுத்தது குறைந்தது இரு செய்தித்தாளை வாங்கும் குடும்பங்களின் எண்ணிக்கை. அப்ப என்ன செய்யணும்? ஓவர்லாப்பிங் ஏரியாவையா பார்க்கணும். சரிங்களா? T intersection E, E intersection H, H intersection T மூணு கவர் ஆகுற மாதிரி இருக்கிற ஏரியா விடுங்க. எடுத்துட்டோம்னா அங்க இருக்கிற எண்களை பாருங்க. 122, 14, 2, 3. இந்த 4 எண்களையும் கூட்டிருங்க. கூட்டினா நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். ஸோ குறைந்தது இரு செய்தித்தாள்களை வாங்கும் குடும்பங்களின் எண்ணிக்கை 141 ஆகும். அடுத்தது குடியிருப்பில் உள்ள மொத்த குடும்பங்களின் எண்ணிக்கை என்ன? T union E union H, இதுதான் மொத்த குடும்பங்களின் எண்ணிக்கை. ஏன்னா நியூஸ் பேப்பர் வாங்காதவங்க ஒருத்தர் கூட இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்ப எல்லாத்தையும் கூட்டிடலாமா? மொத்த படத்தையும் ஷேட் பண்றோம். பண்ணிட்டு நம்ம உள்ள இருக்கிற எண்களை ஆட் பண்றோம். குடியிருப்பில் உள்ள மொத்த குடும்பங்களின் எண்ணிக்கை எல்லாத்தையும் கூட்டிட்டோம்னா 326. குடியிருப்பில் உள்ள மொத்த குடும்பங்களின் எண்ணிக்கை 326 ஆகும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?